அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாஜக இல்லாத அதிமுக கூட்டணி என்றால் சரி என விஜய் கூறியதாக தகவல். அதிமுகவிற்கு நூற்றி பதினேழு, தவெகவிற்கு நூற்றி பதினேழு. பாஜக வெளியேறுமா? கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு தமிழக அரசியல் களம் மிகப்பெரிய மாற்றத்திற்கு உள்ளாகி உள்ளது. விஜயை வைத்து பாஜகவும் அதிமுகவும் அரசியல் செய்ய தொடங்கிவிட்டார்கள். விஜயின் மீது தவறு இல்லை என்றும் விஜய்க்கு ஆதரவாகவும் இவர்கள் களமிறங்கி உள்ளார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தை இதை வைத்து கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடலாம் என பாஜக தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. பாஜகவின் மூத்த தலைவர்கள், முன்னணி ஆலோசகர்கள் என அனைவருமே விஜயோடு தொலைபேசியில் பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் சி டி நிர்மல்குமார், தேர்தல் பிரிவு செயலாளர் ஆதவ் அர்ஜுனா போன்றோர்களின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்களின் முன்ஜாமீனும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் கைது செய்யப்படலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் வழக்கிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் மத்திய பாஜக அரசு சொல்வதை கேட்டே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளது. ஆனால் விஜய் அவர்கள் திமுகவையும் பாஜகவையும் எதிர்த்துத்தான் இதனால் வரையிலும் அரசியல் செய்து வந்தார். மத்திய பாஜக அரசை பாசிசவாதிகள் என்றும் திமுகவை பாயாசம், அதாவது தங்களினுடைய கொள்கை எதிரி என்றும் கூறி இதுவரையிலும் அரசியல் செய்து வந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில் எவ்வாறு தமிழக வெற்றிக் கழகம் இருக்க முடியும்? அவ்வாறு ஒன்று நேர்ந்தால் அது பொருந்தா கூட்டணியாக மாறும். மேலும் விஜய் இத்தனை நாள் பிரச்சாரம் செய்தது வீண். இது தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அவப்பெயரை உண்டு பண்ணும். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இதனால் வரையிலும் அதிக செல்வாக்கு கொடுத்து வந்தது சிறுபான்மையினர்கள். அந்த வாக்குகளையும் இவர் இழக்க நேரிடும். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு பாஜக இல்லாமல் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க விஜய் சம்மதம் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் இரண்டாக பிரித்து நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டிருப்பதாகவும், தேர்தலுக்கு பின்புதான் முதலமைச்சர் யார் என்பதை முடிவு செய்ய முடியும். எந்த கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெற்றுள்ளதோ அந்த கட்சிக்கு முதலமைச்சர் பதவியை வழங்க வேண்டும் என்றும் விஜய் தரப்பு நிபந்தனை விதித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இதை அதிமுக ஏற்குமா என்ற கேள்விக்குறியும் எழுந்து வருகிறது. நான் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவன், நான் எப்படி முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க முடியும்? மேலும் NDA கூட்டணியை உருவாக்கிய போதே முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் என கேட்டு கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டேன். அதுபோன்ற சூழ்நிலையில் தற்பொழுது முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க முடியாது என்ற நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் முதலமைச்சர் பதவிக்கு சிக்கல் வந்துவிடக்கூடாது என்பதனால்தான் சசிகலா ops ttv தினகரனை கூட்டணிக்குள்ளேயே கொண்டு வர மறுக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் முதலமைச்சர் பதவியை விட்டுத்தர மறுத்தால் இந்த கூட்டணி உருவாகுமா என்ற கேள்விக்குறி எழுந்து வருகிறது. மேலும் தமிழகத்தில் இதுவரையிலும் பாஜக ஒற்றை இலக்கத்தில் தான் வெற்றி பெற்று வருகின்றன. வரும் தேர்தலில் அதை இரட்டை இலக்கமாக மாற்றிவிட வேண்டும். மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் மிகவும் பாஜக மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளது. அதனை மாற்ற வேண்டும் என பாஜக கருதுகிறது. எனவேதான் அதிமுகவோடு கூட்டணி அமைத்தார்கள். அதிமுகவோடு கூட்டணி அமைத்தும் கூட வெற்றி கூட்டணியாக இது இல்லை என்றுதான் அனைவரும் கூறி வருகிறார்கள். சமீபத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகள் அனைத்தும் திமுகவிற்கு சாதகமாகவும் அதிமுக கூட்டணிக்கு பாதகமாகவும் தான் இருந்து வருகிறது. அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு பெரிய கட்சியினுடைய கூட்டணி அவசியம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. எனவே பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணிக்குத்தான் செல்லும். அதே சமயத்தில் தேமுதிக திமுக கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கரூர் பெரும் துயரத்திற்கு பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தை NDA கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜகவும் அதிமுகவும் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் கூட்டணிக்கு அழைத்தவர்களையே வெளியேற்றச் சொன்னால் எப்படி? பாஜக NDA கூட்டணியை விட்டு, அதாவது அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுமா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்து வருகிறது. பாஜகவை அதிமுக வெளியேற்றுவதற்கு தயங்காது. அதே சமயத்தில் பாஜக வெளியேறுமா என்பதுதான் கேள்விக்குறி. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி வேண்டும். இவை அனைத்தும் சாத்தியமா என்பதும் தெரியவில்லை. அதே சமயத்தில் இந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் முடிவில் கூட்டணிக்கு ஒப்புக்கொண்ட விஜய் பாஜக வேண்டாம் என்று மட்டும் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. நன்றி.